வணக்கம். உலகத்தையே நம்ப முடியாத ஒரு நேரம் வரும். ஆனால் ஒரு மனிதன் மட்டும் நம்மை பார்த்து நீ முடியும், நான் இருக்கேன் என்று சொல்லாமல் சொல்லிவிடுவார். அவர்தான் அப்பா. பேசாமல் காக்கும் சக்தி, சிரிக்காமல் தாங்கும் தியாகம், கண்ணீர் இல்லாமல் போராடும் வீரன். இந்த வீடியோவை பார்க்கும் உங்களுக்காக rangoli rangoli வழங்குகிறது அப்பாவின் அன்பு சொல்லாத காவல். நான் தான் உங்களுடைய சங்கீதா பாபு. வாங்க, அந்த அன்பை நாமே உணரலாம். அப்பா வாழ்க்கையில் முதல் பாடத்தை உண்மையிலேயே சொல்லிக் கொடுப்பவர். அவர் நம்மை தூக்கி நடத்தி கொடுத்த நாட்கள் அவர் நம்மை முன்னேற தூக்கிச் செல்லும் நாட்களாக மாறுகின்றன. அம்மா அன்பை சொல்வார், அப்பா அன்பை சொல்லாமலே காட்டுவார். அவர் கொடுக்கும் அன்பு ஒரு வீட்டின் சுவர்களைப் போல, பார்த்தால் தெரியாது, ஆனால் அந்த சுவர்கள் இல்லாமல் அந்த வீடு நிற்காது. அதுபோல நம் வாழ்க்கை நிற்காத அன்பு அப்பாவின் அன்பு. குழந்தை பருவத்தில் நம்முடைய சின்ன தவறுகளை பார்த்து அதெல்லாம் பரவாயில்லை என்று சிரிப்பவர். ஆனால் நம்முடைய எதிர்கால தவறுகளை தடுக்க கடினமாக பேசுபவர். கோபப்படுவதில்லை, அவர் கவலைப்படுகிறார். நம்முடைய கண்களில் கனவை பார்க்கும் முதல் மனிதர் அப்பா. நம்முடைய தோல்விகளை பார்த்தாலும் நம்மை விரும்புவதை மாற்றாத ஒரே மனிதர் அப்பா. நம் சிரிப்புக்காக அவருடைய ஆசைகளை விட்டார். நம் நிம்மதிக்காக அவர் தினமும் சோர்ந்தார். நாமோ அதை கவனிக்காமலே வளர்ந்து போகிறோம். ஒரு நாள் அவர் இல்லாத இடத்தில் நின்றபோதுதான் அவர் இருந்ததன் மதிப்பு புரியும். ஓர் உண்மை என்ன தெரியுமா? அம்மா உருவாக்கும் அன்பு இதயம், அப்பா உருவாக்கும் அன்பு தைரியம். தைரியம் இல்லாமல் வாழ முடியாது. அதுதான் அப்பாவின் ரகசிய அன்பு. இன்று பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் ஒரு நிமிடம் உங்கள் அப்பாவை நினைச்சு ஒரு சிரிப்பு சிரி. அவர் உயிரோடு இருந்தாலும் தொலைவில் இருந்தாலும் நம்மை பிரிந்து சென்றாலும் அவரின் அன்பு மட்டும் நம் வாழ்க்கையில் எப்போதும் நிழல் போல இருக்கும். இது rangoli rangoli, உங்களுடைய சங்கீதா பாபு. இன்னும் பல இதய தொடும் கதைகள், உணர்ச்சிகள், வாழ்க்கை சொல்லும் பாடல்கள் நம்மோடு தொடரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. அடுத்த வாழ்க்கை கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.